நன்மை செய்வதற்கும் இந்த பாடு அனுபவிப்பதற்கும் நெருங்கிய ஒரு சம்பந்தம் உண்டு என்று சொல்லி பேதுரு தன்னுடைய நிருபங்கள்ல எழுதுறார். அதாவது நன்மை செய்கிறதற்கும் நன்மையை நீ சூஸ் பண்ணிக்கிறதுனாலையும் உண்டாகிறதான பாடுகள், பாடு அனுபவிப்பது ரொம்ப ஒரு பாத்தீங்கன்னா ஒரு இணைக்கப்பட்ட அதோடு சம்பந்தப்பட்ட ஒரு காரியமா இருக்கு. 1 பேதுரு 2:20 பேதுரு இப்படியாய் சொல்லுகிறார், நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் பொழுது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் பொழுது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும். இப்ப நன்மை தானே செய்யறேன், இப்ப நம்ம பாவம் செய்யறேன், தீமையை தெரிந்து கொண்டேன், அதனால அடிக்கப்படுறேன், அதனால ஒரு பிரச்சனைக்குள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சிட்சிக்கிறார் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியும் எளிதாய். ஆனா நன்மையை செய்கிறேன், நன்மையை நான் தெரிந்து கொள்ளுகிறேன், ஆனாலும் பாடு அனுபவிக்கிறேன், பாடுகளுக்குள்ள போறேன்னா விஷயம் புரியவே மாட்டேங்குது என்னன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு நமக்கு. தீமை செய்யும் பொழுது சிட்சிக்கப்படுகிறோம், அடிக்கப்படுகிறோம், ஒரு தண்டனைக்குள்ள போறோம் அப்படின்னு சொன்னா அதை நம்ம சகிக்கிறோம். இது ரொம்ப நார்மலான காரியம். ஆனா நன்மையை செய்யறோம், நன்மையை தெரிந்து கொள்ளுகிறோம், ஆண்டவருக்கு பின்னாக ஓடுகிறோம், அவர் சொல்லுகிறபடி கேட்கிறோம், அவர் ஆலோசனைப்படி நடக்கிறோம், ஆனாலும் பாடு வருகிறது. புரியல. பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்துக் கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி காரியங்களை செய்கிறீங்க. ஆனாலும் இந்த உலகத்துல சில காரியங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறார். அது வந்து பாத்தீங்கன்னா தேவனுக்கு முன்பாக அது பிரீதியா இருக்கும். ஆண்டவர் அக்செப்ட் பண்ணிக்கிற, அங்கீகரிக்கிற, அவர் விரும்புகிற ஒரு காரியமா இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்றார். தொடர்ந்து அடுத்த ஒரு அதிகாரத்தில் அவர் சொல்றாரு, 1 பேதுரு 3:17, தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். ஹல்லேலூயா. என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடாத. தீமை செய்தா பாடு வர்றது பிரச்சனை இல்லை, அது வந்து ரொம்ப இயற்கை. ஆனால் தேவனுக்கு சித்தமானால், அதாவது நீ நன்மை செய்தா உனக்கு வந்து பாடுக்குள்ளதான் உன்னை அனுப்புவேன்னு ஆண்டவர் சொல்லல. சித்தமானால் நீ நன்மை தான் செய்யற, ஆனாலும் பாடுகளுக்குள்ளே உன்னை அனுப்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கும் என்று சொன்னால், உன்னை இன்னும் கொஞ்சம் சிறுமைப்படுத்தணும், இன்னும் கொஞ்சம் உன்னை வணையணும், இன்னும் கொஞ்சம் உன்னை சரி பண்ணணும் என்பது ஆண்டவருடைய சித்தமானால் அதை ஒரு வழியாய் ஆண்டவர் பயன்படுத்துவார் என்று சொன்னால் அவர் சொல்லிக் கொடுக்கிறார், தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது அது மேன்மையாய் இருக்கும் என்று சொல்றார். அடுத்த அதிகாரத்தில் சொல்றாரு 4:19, ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவன் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அப்ப நம்ம பாடு அனுபவிக்கணும்னா அதுக்கு ரீசன் என்னன்றது நமக்கு தெரியணும். அது தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம வந்து நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறோமா, அல்லது நம்முடைய தெரிந்து கொள்வதன்படி, நம்முடைய ஓட்டத்தின்படி, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை தெரிந்து கொள்கிறபடினாலே உண்டாகிற பாடு அனுபவிக்கிற காரியமாய் இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி சரியான வழியிலே வந்து நிற்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்றீங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளணுமா? ஹல்லேலூயா. நன்மை செய்கிறவர்களாய் தங்களுடைய ஆத்துமாவை சிருஷ்டிகர்த்தாவுக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இது பாருங்க, உடனே இதெல்லாம் கேட்டோன்னே இவர் பயங்கர டஃப்பான பயங்கர ஒரு காடா இருக்காரு, வில்லன் காடுலாம் நினைச்சிடாதீங்க. அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. நீ மிகவும் விசேஷமானவன், நீ மிகவும் விசேஷமானவள் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருக்கிறபடினால் சொல்லுகிற ஒரு வார்த்தை. உன்னத பாட்டுல 2:2 இப்படி வாசிக்கிறோம். உன்னத பாட்டு 2:2,
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே
அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள்.
ஆமென். அவர் உன்னுடைய ஆத்துமாவை பார்த்து, சபையை பார்த்து, அல்லது அவருடைய வழிகளை தெரிந்து கொள்ளுகிறவனை தெரிந்து கொள்ளுகிறவளை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படி சொன்னா, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ. என்ன கம்பாரிசன்னா, முள்ளுக்கும் லீலி புஷ்பத்துக்கும் என்ன, எல்லாம் முள்ளா இருக்கு, அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா எப்படி காணப்படுது? லீலி புஷ்பமாய் காணப்படுது, ஒரு ஃப்ளவரா காணப்படுது. இதை கம்பேர் பண்ணி ஆண்டவர் சொல்றாரு, அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஹல்லேலூயா. அப்ப முள்ளுக்கும் லீலி புஷ்பத்துக்கும் என்ன வித்தியாசமோ அதே வித்தியாசம் குமாரத்திகளுக்கும் மணவாட்டிக்கும் உண்டு. ஹல்லேலூயா. எல்லாரும் மணவாட்டி கிடையாது, எல்லாரும் குமாரத்திகள் தான். ஏன்? ஆண்டவர் உண்டாக்கினபடினால, அவரை அறிந்தாலும் அறியாதபடினாலும் இருந்தாலும் அவர்கள் எல்லாரும் யாரு? தேவனுடைய ஜனங்கள் தான். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை தேவ ஜனங்கள்னு சொல்லும் போது அதுல ஒரு வித்தியாசம் உண்டு. ஹல்லேலூயா. இப்ப நமக்கு வெளியில இருக்கவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆனா நம்மளை பார்த்து ஆண்டவர் தேவ பிள்ளைன்னு சொல்லும் போது அதுல வித்தியாசம் உண்டு. அவர்களும் தேவ பிள்ளைகள் ஒரு விதத்துல, ஏன்னா ஆதாமுடைய பிள்ளைகள் அவர்களும், நாமளும் ஆதாமுடைய பிள்ளைகள் தான். ஆனா மறுபடியும் பிறந்து Christ வின் பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப முள்ளுக்கும் புஷ்பத்துக்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் குமாரத்திகளுக்கும் மணவாட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, குமாரத்திகளுக்குள்ள நீ இப்படி காணப்படுகிறாய் என்று சொல்லி உன்னை பார்த்து சொல்றாருன்னா அவர் எவ்வளவு உன்னை நேசிக்கிறார் என்று அறிந்து கொள். ஏன் என்று சொன்னால், புஷ்பம் தலையில வைக்கப்படும், புஷ்பம் வீட்டுக்குள்ள கொண்டு வரப்படும், ஆனா முள்ளோ எரிக்கப்படும். அப்படித்தானே? அப்ப நியாய தீர்ப்பின் போது மணவாட்டி காக்கப்பட போகிறா. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜனங்களாக இருந்தாலும் அவர் வைத்த வழியை ஏற்றுக்கொள்ளாதபடினால அழிக்கப்பட போகிறார். அதுதான் பார்த்தீங்கன்னா அதனுடைய காரியம். அப்ப அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை என்ன பண்றாரு? நேசிக்கிறபடினாலே இந்த வார்த்தையை சொல்றாரு. என்ன அப்படின்னு சொன்னா, நன்மையும் தீமையும் உனக்கு உண்டாய் வைத்திருக்கிற நன்மை என்ன பண்ண, நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார்.